இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு பத்தாண்டுகள் தாமதமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. சோம. வள்ளியப்பன் வள்ளியப்பனின் அள்ள அள்ளப் பணம் புத்தகம் வெளியாகி பத்து ஆண்டுகளிலேயே நாங்கள் இதை கொண்டாடி இருக்க வேண்டும். இந்த புத்தகம் உருவானது பற்றி ஒரு என்னுடைய மனப்பதிவை குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன். அவருக்கு வேற கூட அவருடைய மனத்தில் இருக்கலாம். எனக்கும் நிறையா மறந்து போயிடுச்சு, இருபது வருடம் ஆகிவிட்டது அல்லவா. நாங்கள் இரண்டாயிரத்தி நாலில் தமிழில் புத்தகங்களை பதிப்பிப்பதற்காக ஒரு நிறுவனம் வேண்டும் என்று கிழக்கு பதிப்பகம் என்பதை ஆரம்பித்திருந்தோம். எங்களுடைய நோக்கம் தமிழில் மட்டும் பதிப்பிப்பது அன்று. அன்றைக்கு நாங்கள் ஒரு ரொம்ப ரொம்ப சயின்டிஃபிக்காக ஒரு ஒரு பிஸ்னஸ் பிளான் ஒன்று போட்டிருந்தோம். இந்திய மொழிகள் பத்தில் தமிழ் தொடங்கி ஆங்கிலம் ஊடாக உருது வரை செல்லக்கூடிய ஒரு பத்து மொழிகளில், அதில் பஞ்சாபி, ராஜஸ்தானி, குஜராத்தி எல்லா விதமான மொழிகளும், ஹிந்தி அஃப்கோர்ஸ் எல்லாம் உண்டு. ஆனால் அதை செயல்படுத்த முடியல. அதற்காக ஒரு பெரிய திட்டம் தீட்டி அதற்காக நாங்கள் வெஞ்சர் கேபிட்டல் கூட திரட்டியிருந்தோம். அது இது இந்த ஒரு பிளானையும் நம்பி பணம் கொடுத்த அவர்களை பற்றி சொல்லணுமே. ஏன்னா நிஜமாகவே இது வந்து ஒரு முட்டாள்தனமான பிளான். பங்குச்சந்தை நிபுணர்கள்லாம் இருக்காங்க, முதலீட்டு நிபுணர்கள்லாம் இருக்காங்க. இன்றைக்கு வந்து என்னை இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்யணும்னா நானே செஞ்சிருக்க மாட்டேன். ஆனால் அன்றைக்கு ஒரு பெரிய ஒரு கனவு ஒன்று இருந்தது. இது வந்து ஒரு சமூகம் அறிவு பெற வேண்டுமென்றால் படிப்பு அவசியம். படிப்பு அவசியம் என்றால் யாராவது ஒருவர் அதை தர வேண்டும். விதவிதமான துறைகளில் நூல்களை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஐடியாவில் வச்சுக்கிட்டு ஆரம்பித்தது இது. ஆனால் இன்றைக்கு வந்து யூடியூப் யூடியூப்பில் நீளமான வீடியோ கூட இல்லை. எதெல்லாம் நீங்கள் ஒன்றரை நிமிடத்துக்குள்ளே shorts, reels, Instagram reels, TikTok போன்று கொடுத்தாலே போதும் என்று இருக்கக்கூடிய இன்றைய சமூகத்தில் புத்தகங்கள்லாம் கொஞ்சம் ஒரு டாப் ஆஃப் the line கிடையாது. ஆனால் அதையும் மீறி இந்த புத்தகம் லட்சக்கணக்கில் விட்டிருக்கிறதுங்கிறது தான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமானது. அப்போ இப்போ அந்த கதையை கொஞ்சம் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி நாலில் இப்போ கிழக்கு பதிப்பகம் ஆரம்பித்தப்ப பா ராகவன் அதோடைய ஆசிரியர். ஒரு நாலு பேர் மூணு நாலு பேர் இங்கே ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கற்பகாம்பாள் நகரில் இன்றைக்கு கட்டடங்களெல்லாம் மாறி அது வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு சென்ட்ரல் லண்டன் அளவுக்கு விலை போகக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அந்த இடத்துல மிக சாதாரணமான ஒரு ஒரு வீட்டில் முதல் மாடியில் எங்களுடைய அலுவலகம். ஒரு நாங்கள் ஒரு நாலு பேர் உட்கார்ந்துருப்போம். என்னென்ன துறைகளில் புத்தகங்களை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து ராகவன் நானும் பேசிகிட்டு இருக்கும்பொழுது அவருக்கு தான் வந்து இந்த துறை பரிச்சயமானது. எனக்கு இந்த எழுத்து பதிப்புத்துறை முற்றிலும் பரிச்சயம் இல்லாத ஒரு துறை. அப்போ அவர் ஒரு சில அவர் இதற்கு முன் ஒரு இரண்டு முயற்சிகள் புத்தக பதிப்பு சார்ந்த சபரி பதிப்பகம்னு அதற்கு முன்னாடி ஒரு நிறுவனத்தில் அவர் இருந்தார். அதுக்கு அந்த அவங்க அப் அப்பொழுதெல்லாம் இவர்கள் அங்கே புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். அந்த புத்தகம் பெரிய அளவுக்கு அதை வணிகமாக்க முடியவில்லை, அதை இழுத்து மூடிட்டாங்க. அதற்கு பிறகாக அவரை பொறுத்தவரை இது அடுத்த முயற்சி, எனக்கு இது முதல் முயற்சி. அப்போ அவர் வந்து சோம. வள்ளியப்பன், நாகூர் ரூமி இந்த மாதிரியான பெயர்கள் எல்லாம் வந்து அவர் அறிமுகப்படுத்துகிறார். அறிமுகப்படுத்தும் பொழுது சில புத்தகங்களை அவருக்கான பின்னணியிலிருந்து அவரால் அதை எடிட் செய்ய முடியும். முக்கியமாக இந்த சுய முன்னேற்றம்ங்கிற ஒன்றை வச்சுப்போம். அது ரொம்ப ஒரு ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் கேட்டகரி. அதில் வந்து ஒரு தனிநபர் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னை முன்னேற்றி கொள்வதற்கான பலவேறு வழிகளை சொல்லித்தரக்கூடிய ஒரு நூல். அதை இன்னும் பல விதங்களில் விரிவாக்கலாம். அதில் பல பல புத்தகங்களை ஒன்று ரெண்டு இல்லை, இங்கே நீங்கள் ஃபுல் லிஸ்ட் இங்கே வெளியில் எங்கேயாவது வச்சுருக்கோமா என்னன்னு தெரியல. அவருடைய ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் புக்ஸ் வெளியில் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பார்வையிட்டால் தெரியும் என்னென்னலாம் அவர் எழுதியிருக்காருன்னு. அப்பொழுது முதல் முதலாக எனக்கு நினைவிலிருந்து சொல்கிறேன், காலம் உங்கள் காலடியில் தொட்டதெல்லாம் பொன்னாகும், இந்த ரெண்டு புத்தகம். இது வந்து ராகவனே எடிட் பண்ணிடுவார். ஏன்னா அது வந்து லார்ஜ்லி தமிழ் ப்ரோஸ், கிட்டத்தட்ட அது வந்து புரியக்கூடிய கருத்து எல்லாருக்கும். அதற்கு மேலே சொல் அது அது இங்கே ஒரு சொல்லை மாற்றி போடலாம், அது ஒரு வரியை மாற்றி எழுதலாம், அந்த மாதிரியாக ஏதாவது செய்யலாம். ஆனால் அவர் வந்து ராகவன் என்கிட்ட சொன்னார், அவர் வந்து இந்த பங்குச்சந்தை பற்றி எழுத முடியும், ஆனால் அதெல்லாம் என்னால் அவர் ஏதாவது எழுதி கொடுத்தா எனக்கு பார்த்தா எனக்கு ஒன்றுமே பண்ண தெரியாது, அதை நீங்கள் வேணால் அதை எடிட் பண்ணுறீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டார்.
நான் வந்து புத்தகம் எடிட் பண்ணது கிடையாது. தமிழில் அப்போ ஒரு ஒரு ஓரிரு வருடங்களாக தான் நான் அப்போ தமிழில் எழுத ஆரம்பித்திருந்தேன். ஒரு காலத்தில் தமிழ் படித்திருந்தாலும் நம்ம அப்புறம் பிறகு வெளிநாடுகள் போகிறோம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழிலிருந்து விலகி வருகிறோம். நம்மள பலருக்கு அது ஒரு ஒரு பெரிய சிக்கல். பேச முடியும், படிக்க முடியும், ஆனால் எழுதும் பயிற்சி நமக்கு போய்விடுகிறது. ஆனால் நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து மீண்டும் தமிழ் எழுத ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவுக்கு அந்த தமிழுடைய கட்டுமானம் பிடிபட ஆரம்பித்திருந்தது. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும், அவர் இவர் அலுவலகம் வந்தார், ராகவன் சோம. வள்ளியப்பனை அழைத்து கொண்டு வந்தார். நாங்கள் பேசினோம். எனக்கு அந்த நேரத்தில் வந்து ஒரு பங்குச்சந்தை பற்றி ஒரு மாபெரும் புரிதல் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் பங்குச்சந்தை பற்றி ஓரளவுக்கு ஒரு புரிதல் இருந்த கட்டம். நானே கொஞ்சம் ஸ்டாக்லெல்லாம் பணத்தை போடுறது, அது நாம் நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி நாலு. நான் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது காலத்திலிருந்து ஏதோ கொஞ்சம் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏதோ பண்ணியிருக்கேன். அப்பயே ஐசிஐசிஐ டைரக்டில் அக்கௌண்ட்லாம் வச்சு, அதனால் எனக்கு ஓரளவுக்கு ஒரு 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 சென்ஸ் இருந்தது. அப்போ நாங்கள் ஒரு ஒரு மாதிரி ஒரு திட்டம், என்னென்னலாம் சாப்டர் இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு அவருக்கு எனிவே ஒரு ரொம்ப ஒரு தெளிவான ஒரு ஐடியா ஒன்று இருந்தது. ஆனால் என்ன பெரிய பிரச்சனைனா, அவர் வந்து அப்பொழுது கையால் தான் எழுதுவார். அப்போ இல்லை, அதுக்கு பிறகும் பல நாட்கள் அவர் கையில் தான் எழுதிட்டு இருந்தார். கம்ப்யூட்டர் அடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப அது ஒரு பெரிய சண்டையே வந்து என்ன என்ன நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் எழுத சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்திருக்கு. அவர் கையால் எழுதுவார். அப்படி கையால் எழுதுறத எனக்கு கையால் எழுதுறதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாது. பக்கம் பக்கமாக இருக்கும். அப்புறம் அந்த எண்ண ஓட்டத்தில் ஏதாவது ஒன்று விட்டுறாருன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஏ அப்படின்னு போட்டுட்டு, அது ஏ அப்படின்னு போட்டு இன்னொரு பக்கத்தில் பின்பக்கமாக இருக்கும் ஏ அப்படின்னு சொல்லி இங்கே எழுதியிருப்பார். அது ஏ பி சின்னு வேறு தனியாக போயிட்டுருக்கும். அந்த காலத்தில் புத்தகத்தை எழுதி அதை எடிட் பண்ணி அதை கொண்டு வர்றதுங்கிறது எவ்வளவு சிக்கல் மிகுந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை நான் வைத்து என்ன பண்ணுறது, அதை ஏதோ ஒரு விதத்தில் அதை வந்து அச்சு கோர்க்கணும். இதுக்குள்ளே நடுவில் டேபிள்லாம் வரும், அதில் சில சார்ட்டெல்லாம் போடணும் அப்படின்லாம் ஒரு ஆசை. அதெல்லாம் ஒரு பயங்கர சிக்கல் மிகுந்த ஒன்றாக இருந்தது. ஏதோ ஒரு மாதிரி அதை கம்ப்யூட்டர்களை கொண்டு வந்து, எனக்கு மைக்ரோசாஃப்ட் வேர்டில் ட்ராக் எடிட்டிங், நான் சொல்கிறது இங்கிலீஷ் அப்படி தான் பண்ணுவோம், ட்ராக் எடிட்டிங் எனேபிள் போட்டுட்டு நம்ம மாட்டுக்கு ஒரு பேஸ் டெக்ஸ்ட் இருக்குது, அதை வேண்டிய இடங்களை நம்ம அடித்து திருத்தி மாற்றி எல்லாம் அதில் வந்து நமக்கு விளையாட தெரியும். ஆனால் தமிழை வைத்துக்கொண்டு இதை செய்வதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய இது. அது ஏதோ ஒரு மாதிரி பண்ணோம். Took a long time. சோம வள்ளியப்பனுக்கே ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்திருக்கும், என்னடா இந்த புத்தகம் வரப்போதா இல்லையா, ஒரு கம்ப்ளீட் கம்ஃபர்ட் எனக்கும் கிடைக்கல. அப்போ அதற்கு பேர் அல்ல அல்ல பணம் அப்படின்லாம் கிடையாது. So back and forth back and forth ஏதோ பண்ணி இதுக்கு நடுவில் வந்து அதை பிரிண்ட் பண்ணி பிரிண்டில் பார்த்து திருப்பி ஒரு ஸ்டார் போட்டு ஏபிசி எல்லாம் போட்டு, நீங்கள் அந்த ஏர்லியஸ்ட் வெர்ஷன் எங்கிட்ட எலக்ட்ரானிக் டெக்ஸ்ட்டாக இருக்குது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா இந்த புத்தகம் பல எடிஷன்ஸ் மாறி இருக்குது. அப்போ நம்ம வந்து அந்த சமயத்தில் வள்ளியப்பன் வந்து ஃபிசிக்கல் ஷேர்ஸை டிமேட் ஷேர் ஆக்கிறதுக்கான ப்ரொசீஜரை பற்றியெல்லாம் அதுக்குள்ளே கொடுத்துருப்பாரு. இன்றைக்கி அப்படியெல்லாம் சொன்னோம்னா ஃபிசிக்கலாக ஷேர்லாம் இருக்குமா, பப்ளிக்கலி லிஸ்டட் கம்பெனிக்கு அதெல்லாம் உண்டா அப்படின்னு. ரெண்டாயிரத்தி நாலுக்கான பங்குச்சந்தை பற்றிய ஒரு அறிமுகம் அது அந்த புத்தகம். இன்னும் ஃப்ரெஷ்ஷாக எனக்கு அது நினைவில் இருக்குது. தமிழில் பங்குச்சந்தையை அறிமுகப்படுத்த முடியுமா, சரளமாக அறிமுகப்படுத்த முடியுமா, அதையும் வந்து ஒரு ஓரளவுக்கு நிபுணத்துவத்தோட, நாம் நம்ம வந்து நிபுணத்துவம்னா அந்த துறையில் பல ஆட்கள் இருக்காங்க, ப்ராக்டிஸிங். நம்ம ஆர்கேலாம் இந்த இடத்துல வந்து இந்த நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிற இந்த இடம் வந்து ஒரு த்ரைவிங் ஸ்டாக் ட்ரேடிங் பிளேஸாக இருந்தது. அவர் அவருடைய கஸ்டமர்ஸ் ஏகப்பட்ட பேர். இன்றைக்கு அது வந்து ஒரு ஆடிட்டோரியம் ஆகி அதில் நம்ம உட்காந்து அதை அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அப்போ வந்து எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வந்து various shops of various sizes, அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர், இங்கே ஐம்பது பேர் இருந்திருப்பாங்களா தெரியல எனக்கு. தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்காக பங்குகளை வாங்குறதுக்கு அதுக்கு ஏதோ விசா டெர்மினலை போடு, சப் டெர்மினல் வாங்கு, பாம்பேயில் ட்ரேட் பண்ணுன்னு ஒரு பெரிய இது. அதெல்லாம் அந்த முதல் வருஷனில் இதெல்லாம் சொல்ல வேண்டியிருந்தது. ரெண்டாயிரத்தி நாலுடைய கதை அது. இந்த மாதிரி ஒரு புத்தகம் இதில் விற்குமா அப்படிங்கிற சந்தேகம். நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு பதிப்பகமாக அது எங்களுடைய முதலாவது ஆண்டு. நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி நாலு. அடுத்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு கூட வரல. ஐ ஜனவரி ரெண்டாயிரத்தி ஐந்து புத்தக கண்காட்சி வருது. அதுக்கு நம்ம வந்து ஒரு இருபது புத்தகங்களோட களமிறங்கணும் அப்படிங்கிறது தான் வந்து திட்டம். கிட்டத்தட்ட மற்ற புத்தகங்கள்லாம் ராகவன் ஒர்க் பண்ணுறதுனால அதெல்லாம் கட்டாயமாக வந்துடும், வந்துருச்சு. எங்களுடைய முதல் புத்தகம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து பங்குச்சந்தையோட லேசாக உறவு வைத்திருக்கிற அம்பானி, திருபாய் அம்பானியோடைய வாழ்க்கை வரலாறு. அறுபது ரூபா அந்த புத்தகம் நாங்கள் ரிலீஸ் பண்ணப்போ அதனுடைய விலை. சொக்கன் எழுதினது. அது படு பயங்கரமான விற்பனை. சூப்பர் ஸ்டார் இனிமேல் தான் வரப்போகிறாரு. இந்த புத்தகத்துக்கு வந்து பங்குச்சந்தை, நம்ம சாதாரணமாக ஒரு துறை நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் இந்த புத்தகத்துக்கு பேர் என்ன வைப்போம் அப்படின்னா பங்குச்சந்தை, பங்குச்சந்தையின் you know பங்குச்சந்தையின் அடிப்படைகள், கையேடு, இந்த மாதிரி தான். ஆனால் ப ராகவன் வந்து இந்த பேர் வைக்கிறதுல பெரிய கில்லாடி. அவர் வந்து இல்லை, அதை இந்த மாதிரிலாம் வச்சாலாம் அந்த ஒரு விற்பனை நோக்கில் அந்த மார்க்கெட்டிங்கோட அதை அந்த புத்தகத்தை ஒரு பேர் வைக்கணும், அது வந்து ஒருவர் வந்து அள்ளி எடுத்துக்கணும். ஸோ திரும்ப திரும்ப அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா அவருக்கு சப்ஜெக்ட் தெரியாது பங்குச்சந்தைங்கிறத தாண்டி. புத்தகத்தை எடிட் பண்ணுறது நான், எழுதினது இவர். எங்கள் ரெண்டு பேருடைய திங்கிங்கில் அந்த என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் ஒரு நாளைக்கு எனக்கு எக்ஸாக்ட் அந்த மொமெண்ட்டெல்லாம் ரொம்ப மறந்து போயிடுச்சு. இதெல்லாம் அது வந்து இந்த இந்த புத்தகம் இதை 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 வாங்கினா என்ன பண்ண முடியும்? நிறைய பணம் பண்ண முடியும், அவ்வளோதான். டைட்டில் வந்துருச்சு, அள்ள அள்ள பணம். அது மிஸ்லீடிங் டைட்டிலா சரியான டைட்டிலா அதெல்லாம் விட்டுருங்க. As a marketing title it was a killer title. ஒரு பொருள் ஒன்றை நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா அந்த பொருள் அதோடைய உள்ளடக்கம், அதோடைய திறன், அதோடைய அது அது வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு mobile phone whatever it is, அது வந்து ஒரு பிரமாதமான ஒரு பொருளாக இருக்கணும். ஆனால் அதோடைய ரேப்பர், பேக்கேஜிங் அதுவும் சிறப்பாக இருக்கணும். ஸோ அது சரி, இப்போ பங்குச்சந்தையை வெளிப்படுத்தும் விதமாக அதில் ஏதோ ஒரு ஃபஸ்ட்டு இது வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் படங்கடெல்லாம் ஏதோ போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். அது இருக்கா? ஆ அதான் இருக்குது பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஆ அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது அதுக்கு இல்லை இல்லை இந்த பக்கம் வா, ரைட் சைடு வா. ஆ இதுதான் ஃபஸ்ட் எடிஷன் வச்சுருக்காரு பாருங்கள் கவனமாக. ஓகே, ஸோ இது இது வந்து ஆனால் இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு தௌசண்ட் காப்பீஸ் பிறகு இந்த அட்டை மாறி போயிடுச்சு. First print run thousand copies அடித்தோம். ஆல் அபவுட் ஷேர் மா ஷேர் பிஸ்னஸ் அப்படின்னு இங்கிலீஷில் வேறு அதுக்கு தலைப்பு. அல்ல அல்ல பணம். அப்புறம் கீழே வந்துருச்சு பங்குச்சந்தை வர்த்தகத்தை புரிந்து கொள்ள ஒரு முழுமையான கையேடுன்னு ஒரு பெரிய கோனார் நோட்ஸை கீழே போட்டாச்சு. இங்கே வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லணும். எவ்வளோ பயம் பாருங்க நமக்கு, எல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்புறமா இல்லாட்டி இவன் கையில் எடுக்காமல் போயிட்டானா நமக்கு வந்து காசு வரணுமே. ஓகே, புஸ்தகம் நூறுரூவா சமயத்தில். ஓகே, அதனால் எல்லாரும் போடுற பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோடைய படத்தை போட்டாச்சு. Very readable even now. Content வந்து இருபது வருட பழமையான கண்டென்ட். பட் பங்குச்சந்தையோடைய அடிப்படைகளில் எந்த ஒரு பெரிய மாற்றமும் கிடையாது. இந்திய பங்குச்சந்தை பற்றிய ரெண்டாயிரத்தி நாலு புரிதல் இதை படித்தா நிச்சயமாக வரும். ஏன்னா இதில் ஒரு இதுவே ஒரு வரலாறு. இதோடைய ம மல்டிபிள் எடிஷன்ஸை பார்க்கும் பொழுதே தமிழில் வந்து நம்ம ஒரு பங்குச்சந்தையோடைய இந்திய பங்குச்சந்தையோடைய ஒரு வரலாற்றை பிடிக்க முடியும். நாங்கள் ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னா, நாங்கள் ஒரு ரொம்ப மினிமல் டிஸ்ட்ரிபியூஷன் தான் எங்களுக்கு. ஒரு சில கடைகள் மொத்தமாக தமிழ்நாட்டில் ஒரு பத்து கடை, நாங்கள் இருபத்தஞ்சு கடை இருந்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக போய் புக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். Very very small team. Chennai புத்தக கண்காட்சிக்குள்ளே இடம் பெறுவது அப்படிங்கிறது அது வந்து ஒரு பெரிய கதை. ஸோ நான் என்ன பண்ணிட்டோம், ஸ்ட்ரைட்டாகவே சரி I give you sponsorship. இந்த டிக்கெட் கவுண்டர் இருக்கு இல்லையா, அந்த டிக்கெட் கவுண்டரை நாங்கள் பண்ணி அதை சுற்றி எங்களுடைய பிராண்டை போட்டால் எங்களுக்கு நீ ஒரு ஸ்டால் தருவியா? யானோ ஒருத்தன் இருக்கான் என்னவோ டிக்கெட் கவுண்டரை அவனே பண்ணி அதுக்கு காசும் தரான், சரின்னு கொடுத்துட்டாங்க. So that's how we got in. உள்ளே நுழைஞ்சு ஒரு ஸ்டாலை போட்டு ஆயிரத்தி இரநூறு காப்பி யூஸ்வலாக அடிப்போம். அதில் ஒரு பத்து காப்பி ஆயிரத்தி நூற்றி சொச்சம் கையில் கிடைக்கும். ஒரு முந்நூறு நானூறு காப்பி நாங்கள் வந்து இல்லை கடைகளுக்கெல்லாம் அனுப்பிச்சிருப்போம். பத்து நாள் புத்தக கண்காட்சியில் மூணு நாள்லேயே வந்து கம்ப்ளீட்டாக அந்த மீதி அறநூறு எழுநூறு காப்பி தீர்ந்து போயிடுச்சு.
அப்போ தான் வந்து இதில் வேற இது இது நம்ம எதிர்பார்க்கறதுக்கு மேலே ஏதோ இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது, மீதி மீதி நாளைக்கு புத்தகம் வேணுமே. இப்போ ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரிண்டர் சென்னை சென்னை மைக்ரோ ரெண்டே நாளில் ரெண்டாயிரம் காப்பி உங்களுக்கு அச்சடிச்சு தரோம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே உடனே அட்டையை மாற்றி, ஏன்னா அதுக்குள்ளே முதல் பதிப்பு விற்று தீர்ந்து அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா, அதெல்லாம் போட்டு அடித்து அது ஒரு ஸ்லைட்லி பிளாக்கிஷ் கலரில் இருக்கும், அது இங்கே இல்லை அந்த அந்த வெர்ஷன் டூ தௌசண்ட் காப்பீஸ் அடித்து அது ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் டேஸில் பயங்கரமாக விற்றுது. Thousand two hundred thousand three hundred copies நம்ம விற்றுருப்போம் அந்த ஃபேரில் மட்டும். அஃப்கோர்ஸ் அது ரெண்டாவது புஸ்தகம் மூணாவது புஸ்தகம்லாம் வந்து ரொம்ப தள்ளி தான் இருந்தது, ஃபியூ ஹண்ட்ரட்ஸில் இருந்தது. ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஸ்டால், வெறுத்துருண்டு ஒரு சின்ன பொட்டி. இந்த புஸ்தகம்தான் ஒரு தமிழ் பதிப்புலகத்தில் நம்மளால் வந்து வித்தியாசமான புத்தகங்களை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படையாக இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப நாட்கள் வந்து இந்த புத்தகத்தை பெரியா பெருசாக தொடலை, இதோட இதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறது, ஏன்னா ஸ்டாக் ப்ரைஸ் நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. சோம. வள்ளியப்பன் வந்து ரொம்ப டிலிஜென்ட்டாக அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அடுத்த எடிஷன் எப்போ போக போகிறீங்க, நம்ம மாற்றணும்னு புத்தகமும் ரெகுலராக விற்றுக்கிட்டு இருந்தது. சில எக்ஸாம்பிள்லாம் மாற்றிடுவோம், இந்த செக்ஷனை மாற்றிடுவோம். Extremely difficult thing. அப்பயும் அவர் வந்து கையால் எழுதுறவர், கம்ப்யூட்டர்லாம் வரல, ரொம்ப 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 பின்னாடி தான் கம்ப்யூட்டர் வருது அவர் அவரை பொறுத்த வரைக்கும். நான் கம்ப்யூட்டரில் என்னென்னலாம் பண்ணிகிட்டு போனாலும் அவர் வந்து ஒரு புத்தக காப்பி எடுத்து அங்கங்கே வந்து ஸ்டேபிள் பண்ணி ஒரு பேப்பரை ஸ்டேபிள் பண்ணி அந்த இடத்துல எழுதி இதை ஒரு அடித்து கிராஸ் பண்ணி இதை அந்த இடத்துல, அது ரொம்ப ஒரு அது ஒரு தனி டெக்னாலஜி அவர் வச்சுருந்தார். ஸோ அதை அதை நாம் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து அதில் ஏதாவது மிஸ் ஆகிடும், நம்ம டைப் பண்ண கொடுத்துருப்போம், பசங்க மிஸ் பண்ணிவிடுவாங்க, திருப்பி அதை ஒரு தடவை பார்த்து அதை பண்ணணும். பட் அவருக்கு வந்து அந்த அந்த எக்ஸாம்பிள்ஸ் வந்து அப் டு டேட்டாக இருக்கணும். இவர் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஷேர் வந்து கம்ப்ளீட்டாக டீலிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அதை எக்ஸாம்பிளாக நம்ம கொடுத்த இன்றைக்கி பிரயோஜனம் இல்லை. It went on and on. அந்த புஸ்தகம் வந்து தொடர்ந்து இன்னி வரைக்கும் விற்றுட்டு இருக்கு. பட் இன்றைய கரண்ட் வெர்ஷனுக்கும் இதுக்கும் லார்ஜ்லி அதோடைய ஸ்ட்ரக்சர் சேமாக இருக்கும், ஆனால் கண்டென்ட் வைஸ் நிறைய மாற்றம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு நான் மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்குமா அப்புறமா தான் வந்து நம்ம இதுக்கு மேலேயும் போகணும். So we'll start doing detailed books on the same series. So fundamental analysis, technical analysis, portfolio management அப்படின்னு வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அடுத்தடுத்த அடுத்த புஸ்தகங்கள் அதில் கொண்டு வர ஆரம்பித்தோம். தட் அந்த சீரீஸ் வந்து இப்போ ஒம்பது புஸ்தகங்கள் கொண்டு வர முடியுங்கிறதே வந்து I'm thrilled. C, இது வந்து இதை இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இது ஒரு பதிப்பகம், ஒரு எழுத்தாளர், ஒரு எடிட்டர், ஒரு பப்ளிஷர், நிறையா டைப் பண்ணுறவங்க, டிசைனர்ஸ் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சமூகம் அறிவு சார்ந்த பல விஷயங்களை, அதுலேயும் முக்கியமாக பயன்பாடு சார்ந்து, அறிவு சார்ந்துன்னா நான் வந்து உங்களுக்கு சூரியனை பற்றி ஒரு புஸ்தகம் எழுதலாம். பயங்கர அறிவு பூர்வமாக அதில் வந்து என்னென்ன அதோடைய கம்ப்ளீட் நியூக்ளியர் ஃபியூஷன் பற்றி ஆரம்பித்து அது எப்படி ஒரு ஸ்டார், ஒரு நட்சத்திரங்கிறது வந்து எப்படி இந்த யூனிவர்ஸுக்கு ரொம்ப ஒரு ஆதாரமாக இருக்கிறதுன்னு சொல்லி பிரமாதமாக எழுதலாம். மூணுலேருந்து ஏழு காப்பி விற்க முடியும்னு நினைக்கிறேன் ரஃபா. மேபி முப்பது காப்பி விற்கலாம். ஓகே, ஸோ அறிவு சார்ந்ததுங்கிறத தாண்டி பயன்பாடு சார்ந்தது. இதை இந்த இந்த புத்தகத்தை வச்சுட்டு எனக்கு என்னங்க பிரயோஜனம் அப்படிங்கிறது வந்து பல பேர் ஒரு பதிப்பாளர்கிட்ட தொடர்ந்து கேட்குற ஒரு கேள்வி. யோ, இது எதுக்கே நான் வாங்கணும், நூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ, இது நான் ஏன் வாங்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு கட்டத்துக்கு மேலே கையை கும்பிட்டு, ஐயா மன்னிச்சிருங்க, வேணா நீங்கள் வேணால் வாங்கிக்கங்க, நான் வேணா ஒரு நூறுரூவா தரேன், என்கிட்ட இந்த கேள்வி கேட்காதீங்க, எனக்கு எப்படி பதில் சொல்கிறது அப்படின்னு தெரியாது அப்படின்னு தான் நம்மளால் சொல்ல தரும். ஸோ நம்ம பல நேரங்கள் அதெல்லாம் டிஃபெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இந்த புஸ்தகத்தை அப்படி டிஃபெண்ட் பண்ண வேண்டிய தேவையே எந்த காலத்துலேயும் வரல. இது ஆல்மோஸ்ட் லைக் அந்த ஒரு ஒரு சில காலகட்டங்களில் இந்த பிரிண்ட்டில் வந்து கண்டினியூஸாக ஒரு புஸ்தகத்தை பிரிண்ட்டில் வைக்க முடியாமல் இருக்கும். ஏன்னா இந்த ஒரு சைக்கிளில் ஏகப்பட்ட நாங்கள் நிறைய ஆர்டர் கொடுத்துருப்போம், இந்த புக்கு பிரிண்ட் ஆகிருக்காது, நம்ம வந்து அடுத்த பத்து நாளில் ஒரு ஒரு முந்நூறு நானூறு காப்பி போகும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஐநூறு காப்பி கையில் இருக்கும்பொழுது நம்ம ஒரு ரெண்டாயிரம் காப்பிக்கு ஆர்டர் கொடுப்போம். கரெக்டாக அடுத்த நாளே வந்து முந்நூறு காப்பிக்கு ஆர்டர் வந்துடும். இப்போ நம்ம என்ன கொடுக்க மாட்டேன்னா சொல்ல முடியும், கொடுத்துருவோம். அதுக்கு அடுத்த நாளைக்கு வந்து கேட்பாங்க, நம்மளோட புக் இருக்காது, புக் இருக்காது, புக் இருக்காது. அடுத்து ஒரு பத்து நாள் ஆகும் அது புஸ்தகம் வரத்துக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் லைக் இதை வந்து கடைக்காரர்கள்லாம் வந்து ரொம்ப கோச்சுப்பாங்க. ஓகே, அப்போ இதை வந்து ஒரு கள்ளக்கடத்தல் பதுக்களுக்கு தகுதியான ஒரு ப்ராடக்ட் மாதிரி, கான்ட்ராபேண்ட் மாதிரி, அப்படி இந்த இது சொல்லுவாங்க இல்லையா, ஜெயிலெல்லாம் வந்து பீடி வந்து ஒரு இதுன்னு, அது மாதிரி ஒரு இதை ஒரு ஒரு இதை ஒரு அடித்து தனியாக உள்ளே வச்சுட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாயா இந்தாப்பா இது நூறுரூவானே வச்சுப்போம், இந்தா இவ்வளோ இவ்வளோ வச்சுக்கோ, இதை கொண்டு போய் அங்கே கொடுத்தா நம்மால் உனக்கு பத்தாயிரரூவா கொடுத்துருவான், அந்த மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு புத்தகமாக இருந்திருக்கு. இது நிறைய கடைக்காரர்கள், புத்தக கடைக்காரர்களுக்கு வந்து சண்டை மூட்டி இருக்கு. அவருக்கு மட்டும் கொடுத்தீங்க எனக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செஞ்சுருக்கு. At its height in one particular year, just டேட்டாக்காக I think it sold some twenty five to twenty seven thousand copies in just one year in its. அது எப்படின்னா, அது ஆல்சோ அது வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டோடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸையும் அது ஃபாலோ பண்ணும். மார்க்கெட் ஜம்முன்னு மேலே போகும்போது இந்த புஸ்தகம் பயங்கரமாக விற்கும். தோ இது வந்து யூனிஃபார்மாக விற்கணும். மார்க்கெட் கீழே விழும்பொழுது இதை வாங்கி படிடா அப்படின்னு சொல்லணும். அப்போ தான் உனக்கு தெரியும் என்ன பண்ணி பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு. But Fascinating journey. இதை வந்து ஒரு க்ளோஸாக ஃபாலோ பண்ணி அதோடைய நம்பர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது என்ன என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்திருக்கு, இது என்ன, இந்த புஸ்தகம் வந்து எப்படி எங்களுடைய ஒரு பதிப்பகத்தை எப்படி அது டிஃபைன் பண்ணுது, சோம வள்ளியப்பனுடைய எழுத்தை அது எப்படி டிஃபைன் பண்ணுதுன்னு அவரே வந்து பின்னாடி சொல்லட்டும். அது அவருக்கு என்ன மாதிரி ஒரு ரிசப்ஷன் அவருடைய வாசகருக்கு கொடுத்ததுன்னு. அவருடைய நண்பர்கள் வாசகர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. பட் நான் வந்து I am really looking forward to Shyam as a practising ஒரு போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டராக, ஒரு ஒரு லாங் பீரியட் இன்வெஸ்டராக இருக்கிறவர், அவருடைய வியூ என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். பட் ஃபார் மீ இது வந்து ஒரு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு பயணம் என்னை பொறுத்த வரைக்கும். அப்புறம் பல கா பல காலகட்டங்களில் வள்ளியப்பன் எனக்கு நிறைய சண்டை வந்திருக்கு. ஆனால் அந்த சண்டையெல்லாம் வந்து ஒரு மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அது ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா அது சரியாக போயிடும். அவருடைய பெரும்பாலான புத்தகங்கள் இந்த சுய முன்னேற்றம் சார்ந்த புத்தகங்களில் வெகு சிலது தான் நான் படிச்சிருக்கேன். ஆனால் இந்த அள்ள அள்ளப் பணம் சீரீஸ் ஆஃப் புத்தகங்களில் ஆரம்பத்தில் பல புத்தகங்கள் நான் தான் எடிட் பண்ணியிருக்கேன். ஒரு கட்டத்துக்கு பிறகு நான் எடிட் பண்ணாமல் அது வந்து என்னுடைய மற்ற எங்களுடைய அலுவலகத்தின் எடிட்டர்கள் எடிட் பண்ணி வருது. இருந்தாலும் நான் வந்து அந்த புத்தகத்தை பார்த்துருவேன் ஒரு தடவை ஃபுல்லாக. எனக்கு வந்து இந்த பர்டிகுலர் சீரீஸ் வந்து ரொம்ப ஒரு க்ளோஸ் ஆனது என்னை பொறுத்த வரைக்கும். ரிசப்ஷன் வைஸ் அதோடைய முதல் புத்தகம் அளவுக்கு வேறு, ஏன்னா மற்றதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ்குள்ளே போக ஆரம்பிச்சிடும் அதோடைய சப்ஜெக்ட். ஆனால் இன்றைக்கி எல்லாரும் வந்து இந்த துறைக்குள்ளே நுழைய விரும்புகிறவங்க, சொந்தமாக முதலீடு செய்து பங்குச்சந்தையில் முதலீடு செய்யணும்னு விரும்புகிறவங்க வந்து கண்ணை மூடிட்டு இன்றைக்கும் தமிழில் ஒரு ஒரு ரொம்ப ஜென்டிலாகவும் ரொம்ப நட்போடையும் அறிமுகம் செய்யக்கூடியதுக்கு வேறு எந்த ஒரு புத்தகமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. And in that sense overall we are extremely proud of having brought this book out. And I am really happy personally வந்து எனக்கு இதில் ஒரு ஒரு ரோல் இருந்தது அப்படிங்கிறது வந்து எனக்கு பெருத்த சந்தோஷம். இப்போ இருபது ஆண்டுகள் கழித்து இதை வந்து ஒரு இதை முன்னிட்டு ஆல்சோ கிழக்கு பதிப்பகத்துக்கும் அதே வயதுதான் அப்படிங்கிறதையும் சொல்லி அறிமுகப்படுத்துறது இன்னும் அதே சந்தோஷம். இந்த இந்த அப்படி இந்த ரெமினசன்சஸ் அப்படியே அதெல்லாம் வந்து ஒரு ஒரு ட்ரிகர் பண்ணி அதை கேட்க வைத்த, அது என்னை அதை பற்றி பேச வைத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி, என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.